வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று திருவிழாக்கு போயிருந்தோமா, அங்கே கொலை வாழை வெட்டி இருந்தாங்க. அதில் ரெண்டு அணில் குஞ்சு கிடச்சி பாருங்க. அதுக்கு என்ன சாப்பாடு குடிக்கிறதுனே தெரியல. நான் அதனால கொஞ்சம் தேயிலை காப்பி எடுத்து அதுக்கு சூடாறுன பின்னாடி ஸ்பூனில் வச்சு குடிக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுகளும் குடிக்குது. ரொம்ப சின்ன பிள்ளைங்க. அதோட அம்மா அதை விட்டுட்டு போயிட்டு கொலை வாழை இதிலே இருந்துட்டு அதை எப்படி பிழைக்க வைக்கனே தெரியல. அதுக்கு வேறு ஏதாச்சும் கொடுக்கலான்னு பார்த்தா அது ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்குது, பழம் கொடுக்க முடியாது. கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா பழம் கொடுக்கலாம், வாழைப்பழம். இப்போ இதுக்கு வேறு ஏதாவது கொடுக்க முடியுமான்னு ஒன்று சொல்லுங்கள். ஹெல்த் மிக்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். அது எவ்வளோ அழகாக குடிச்சிட்டு இருக்கு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டையும் எப்படியாவது பிழைக்க வைக்கணும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா ஒன்று சொல்லுங்கள், ஹேண்ட் ஃபீடிங் ஏதாவது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு